India versus England third test இப்போ லார்ட்ஸ்ல நடக்க போகுது. இப்போ இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஸ்டாட் வந்து இங்கே இருக்கு, ஹெட் டு ஹெட் என்ன இருக்கு அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ரெக்கார்டாக பார்த்தோம்னா லார்ட்ஸ்ல வந்து மொத்தம் பத்தொன்பது மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அதில் வந்து மூணு வந்து ஜெயிச்சிருக்காங்க, நாலு டிரா இருக்கு. லாஸ்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு மேட்ச் தோத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி அதாவது கடைசியாக நம்ம லார்ட்ஸ்ல விளையாண்டது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதோட ரிசல்ட் என்னன்னா இந்தியாவுக்கு சாதகமாக தான் இருக்கு. இந்தியா வந்து இங்கிலாந்தை வந்து பீட் பண்ணிட்டாங்க அந்த கோலி எரால. ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பத்தி ஒரு ரன் வித்தியாசத்துல இந்தியா வந்து இங்கிலாந்தை தோக்கடிச்சோம். அதே போல மொத்தமா ரெண்டாயிரத்துல இருந்து லார்ட்ஸோட ஸ்டாட் எடுத்து வச்சு பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒரு மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. அதுல பேட்டிங் ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி மூணு முறை ஜெயிச்சிருக்காங்க. அதே போல பவுலிங் ஃபர்ஸ்ட் வந்து பதினஞ்சு முறை ஜெயிச்சிருக்காங்க. அதே போல இதுல பார்த்தோம்னா மொத்தம் பதிமூணு மேட்ச் டிரா ஆகிருக்கு. இதுல ஹையஸ்ட் ஸ்கோர்னு பார்த்தோம்னா சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டாயிரத்தி மூணுல அடிச்சிருக்காங்க, அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ரன்னு ஆறு விக்கெட்டு அதுக்கப்புறமா டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அதே போல லோவஸ்ட் ஸ்கோர்னு பார்த்தோம்னா அயர்லாந்து வந்துட்டு ஒரு முப்பத்தெட்டு ரன் இங்கிலாந்துக்கு எதிராக அடிச்சிருக்காங்க. அவ்வளவுதான் வந்து லோவஸ்ட் ஸ்கோரா இருக்கு. ஹையஸ்ட் டார்கெட் சேஸ்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல தான், அதுவும் வந்து இங்கிலாந்து தான் வந்து நியூசிலாந்துக்கு எதிராக வந்து சேஸ் பண்ணிருக்காங்க, இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ரன். ஓகேவா? இதுக்கப்புறமா பார்த்தோம்னா டாஸ் ஃபேக்டர். பொதுவாக வந்து எல்லாருமே வந்து கிரிக்கெட்ல வந்து டாஸ் ஃபேக்டரும் பார்ப்பாங்க. அதுல வந்து won the toss and opted to bat வந்து இருபது முறை நடந்திருக்கு. அதே போல won the toss and opted to field வந்து ஒரு முப்பது முறை. ஆப்டட் டு பேட்ல பார்த்தோம்னா இருபது மேட்ச் சொன்னல, அதுல பத்து வின்னு ஆறு டிரா நாலு லாஸ். அதே போல ஆப்டட் டு ஃபீல்ட்ல பார்த்தா முப்பது மேட்ச், அதுல பதினோரு வின்னு ஆறு டிரா பதிமூணு லாஸ். ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறமா பிச் ரிப்போர்ட் பார்த்தோம்னா ஒரு கிரீன் டாப் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் ஆல்ரெடியுமே வந்து போன மேட்ச் எட்பாஸ்டன்லயுமே ஒரு கிரீன் டாப் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பட் ஆனா மேலே தான் க்ரீனாக இருந்துச்சு, உள்ள ஃபுல்லாக ட்ரையாக இருந்துச்சு. பட் லார்ட்ஸ்ல எந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா சோஷியல் மீடியாவில் வந்து வைரலான அந்த பிச்சை பார்த்தா ஏதோ க்ரீன் கார்டன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வர்ணிச்சுட்டு இருந்தாங்க. பட் என்ன மேபி வந்து இவங்க பேஸ்பால் எரால வந்து அடிச்சு ஆடணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. பட் மோஸ்ட் ப்ராபப்ளி கிரீன் டாப்பா இருந்தா இந்தியாவுக்கு தான் அது சாதகமா இருக்கும் அப்படின்னு தோணுது. அந்த சைடு வந்து ஜோஃப்ரா ஆர்ச்சர் உள்ள என்ட்ரி கொடுத்துருக்காரு. இங்க பார்த்தா பும்ரா என்ட்ரி கொடுக்குறாரு. அதே போல நம்ம வந்து பவுலிங்ல வந்து பார்த்தோம்னா இப்போ ஒரு ட்ரையோ வந்து உருவாக்கிட்டோம், ஆகாஷ் தீப், சிராஜ், அதே போல இங்க வந்து பும்ரா. இப்ப என்ன ஒரு பெரிய சிக்கல் இந்தியாவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த ட்ரையோல யார் வந்து இந்த அதாவது நர்சரி எண்ட்ல இருந்து யார் போட போறா, அதே போல பிரைமரி எண்ட்ல இருந்து யார் போட போறா அப்படிங்கிறத, பெவிலியன் எண்ட்ல இருந்து யார் போட போறா அப்படிங்கறதான் வந்து எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு கேள்வியா இருக்க போகுது. அதே போல ஓப்பனிங் பேரா பவுலர்ஸ்ல யார் இருக்க போறா, பும்ரா கூட யார் போட போறா அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா இப்போ சிராஜ் வந்து லார்ட்ஸ்ல நல்லாவே வந்து விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு, ஆல்ரெடி அனுபவம் இருக்கு. ஆகாஷ் தீப்புக்கு அனுபவம் கிடையாது. பட் ஆனா நியூ பால்ல நல்ல நம்பர்ஸ் வச்சிருக்காரு, ஆவரேஜ் கம்மியா இருக்கு, அதே போல விக்கெட்ஸும் நிறைய எடுத்திருக்காரு. ஸோ இப்படி எல்லாம் பார்க்கும்போது ஆகாஷ் தீப் கிட்ட ஸ்டாட்டா இருக்கு, சிராஜ் கிட்ட எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ஸோ இதுல வந்து யாரை சூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதே போல அந்த பக்கம் பார்த்தா ஜோஃப்ரா ஆர்ச்சர் நாலு வருஷம் கழிச்சு டெஸ்ட்ல, அதுவும் இங்கிலாந்து டீம்ல வராரு, அதுவும் லார்ட்ஸ்ல வராரு. ஸோ அவருக்கு எந்த எண்டை கொடுக்க போறாங்க, இங்கிலாந்து வந்து என்ன மாதிரியான ஹோம் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஏன்னா எட்பாஸ்டன்ல இந்தியா வந்து வரலாற்று வெற்றி அடைஞ்சிருக்கு, இங்கிலாந்து தோத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்தியாவை தோக்கடிக்க தான் வந்து இங்கிலாந்து முழுமைக்கும் போராடுவாங்க, லீடு எடுத்தே ஆகணும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. என்ன மாதிரியான ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்க போகுது. ஏன்னா லார்ட்ஸ்ல வந்து முழுக்க முழுக்க பேசஸ்க்கு தான் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஏன்னா ஆவரேஜ் வந்து பேசஸ் வந்து இருபத்தி ஏழு தான் வச்சிருக்காங்க. பட் ஸ்பின்னர்ஸ் வந்து ஆவரேஜ் வந்து நாற்பதுக்கு மேலே வச்சிருக்காங்க. ஸோ இங்கே முழுக்க பேசஸ்க்கான ஒரு கோட்டையாக தான் அது இருக்கும். இதுக்கு முன்னாடி டபிள்யூடிசி ஃபைனல் நடந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதில் ஃபுல்லாகவே பவுலர்ஸ்க்கு தான் வந்து அந்த பிச் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, பேட்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப பெருசாக இல்லை. அதே போல் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட ஆவரேஜும் பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தொம்போது தான் கடந்த பத்து வருஷத்துல இருந்திருக்கு. ஸோ நம்ம இது வரைக்கும் ரெண்டு மேட்ச் பார்த்தோம், நானூறு ஐநூறு அறநூறு டார்கெட்லாம் பார்த்தோம். அது வந்து இங்கே பெருசாக இருக்காது, அதிகபட்சம் முந்நூறு முந்நூற்றம்பது இப்படி தான் போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்தியா ஜெயிக்குதா தோக்குதா, என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காங்க, கிரிக்கெட் உலகில் என்னென்ன மாற்றம்லாம் நடக்குது. அதே போல சுப்மன் கில்க்கும் நிறைய ரெக்கார்ட் பிரேக் பண்றதுக்கான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது.